பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இதில் 2 வெங்காயம் இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து 2 தக்காளி வந்து நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து வதக்கலாம். அதோடு சேர்த்து நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கும். அதுக்காகத்தான் நான் வந்து உப்பு சேர்த்துக்கலான்றேன். குழஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு அரை வேக்காடு வச்சுருந்தா பாவக்காயை இதோட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும் இதோட. அதுக்கப்புறம் நம்ம என்ன மசாலா சேர்க்கலாம். மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் சீரக பொடி, 1 டீஸ்பூன் வந்து மிளகு பொடி சேர்த்துருக்கேன். இது சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த மசாலாலாம் வந்து இதில் வந்து செட் ஆகட்டும். செட் ஆகிட்டு நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணுங்கள். இதை வந்து நல்லா அடுப்புலேயே சிம்மில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ காய் வந்து வெந்திருக்குது. அதே மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் சுத்தமாக ஈக்குவலாக வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு உப்பு எதுவும் தேவையில்லை. நம்ம பாவக்காயில் போட்டுக்க உப்பு காரம்லாம் போதும். இப்போ ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து அப்படி பரட்டிடுவோம்.
பாருங்கள், அவ்வளோதான், நம்ம பாவக்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பார்க்குறக்கே பாவக்காய் இருக்கிற மாதிரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் முட்டை பொரியலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். பிகினர்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். நம்மளுக்கு என்ன பொரியல் பண்ணுறது அப்படின்னு நினச்சிருக்கும்போது பாவக்காய் இருக்கும்போது ஐயோ பாவக்காய் நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டாங்கன்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பாவக்காயை எல்லா பேருமே விரும்பி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திப்போம்.